விவசாயியாக இருந்தாலும் சரி தான், ப்ரீடராக இருந்தாலும் சரி தான், இதில் வந்து பாதிக்கப்படுறது வந்து உற்பத்தியாளர்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த பேர்டு வந்து சென்னையில் 1300, 1500, 1800 ரூபா வரை சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கோயம்புத்தூரில் கொடுக்க போனால் 500 ரூபாயை தாண்டி எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் அவங்க விற்கிறது 1500 ரூபாய்க்கு மேலே விற்கிறாங்க கன்ஃபார்மாக. இதுலேருந்து என்ன தெரியுது? உற்பத்தி பண்ணுறவனுக்கு மதிப்போ மரியாதையோ சரியான விலையோ கிடைக்கிறதே இல்லை. என்ன மக்களும் உற்பத்தியாளர்களை டைரெக்டாக நம்புறது கிடையாது. நம்ம வந்து பெட் ஷாப்பில் போய் எடுத்தால் தான் அது வந்து உண்மையான பொருள், நல்ல பொருள். அங்கே தான் உங்களை நிறைய ஏமாற்றுவாங்க, அது தெரியாது. சரி ரைட்டு, விலை நிலவரம் இதான்.